அனைவருக்கும் வணக்கம். நவ கிரகங்களின் இளவரசனாக புதன் பகவான் விளங்கி வருகின்றார். இவர் மிகவும் குறுகிய காலத்தில் தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவர் கல்வி அறிவு, நரம்பு, வியாபாரம் உள்ளிட்டவைகளுக்கு காரணமாகவும் திகழ்ந்து வருகின்றார். புதன் பகவானின் இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதன் காரணமாக இவருடைய இடமாற்றம் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. கிரகங்களின் ராசி மாற்றம் மட்டுமல்ல, அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நட்சத்திர இடமாற்றம், அஸ்தமனம், உதயம், வக்ர நிவர்த்தி, வக்ர பெயர்ச்சி என அனைத்து செயல்பாடுகளும் முக்கியமானதாகும். அந்த வகையில் வருகின்ற மே முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன் பெயர்ச்சியானது ஏற்படவிருக்கின்றது. இந்த பெயர்ச்சியால் கன்னிராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்பதை பத்தின பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே கன்னி ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேஷ ராசியில் புதன் பகவான் பெயர்ச்சியாகி உள்ளார். மேஷ ராசியில் மே முப்பத்தி ஒன்று வரை சஞ்சரிக்கும் புதன் அதற்கு பிறகு ரிஷப ராசிக்கு செல்லவிருக்கிறார். மாதக்கோள்களில் ஒன்றாக இளமையான கிரகமாக அறியப்படும் கிரகமாக புதன் பகவான் ஒரு மாதம் அல்லது ஒரு சில வாரங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகும். புதன் எப்பொழுதுமே சூரியனுடன் இணைந்து செல்லும். இதனால் சூரியன் பெயர்ச்சிக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்போ பின்போ தான் புதன் பெயர்ச்சியானது நடக்கும். மேலும் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பதினான்காம் தேதி அன்று நடந்தது. மேஷ ராசியில் புதன் பெயர்ச்சியாகி உள்ளார். மேஷ ராசியில் மே முப்பத்தி ஒன்று வரை சஞ்சரிக்கும் புதன் பகவான் அதற்கு பிறகு ரிஷப ராசிக்கு செல்லவிருக்கிறார். கன்னி ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் கனவு நல்லபடியாக நிறைவேறும். தொடங்கிய காரியம் அனுகூலமாக முடியும். எதிரிகளும் அடங்கி போவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமான சூழ்நிலையும் உருவாகும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு மேலோங்கும். பெண்கள் வகையில் நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் அவருடன் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை துணை வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். உறவினர்களால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். ஒரு சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பணவரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். பழைய சொத்தை விற்றுவிட்டு புதிய சொத்து வாங்கும் முயற்சியும் ஏற்படலாம். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்களால் ஒரு சில சங்கடம் ஏற்படலாம்.
இளைய சகோதர வகையில் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். அவர்களுடன் இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். பணிகளில் கவனம் தேவை. சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். அதிகாரிகளும் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதுடன் விரும்பிய இடமாற்றமும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் அனுகூலமான போக்கே காணப்படும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். சுய தொழிலில் ஈடுபட்டு இருக்கும் பெண்களுக்கு வளர்ச்சிக்கான வழியும் பிறக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உற்சாகம் தருவதாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே உங்கள் மீதான அன்பும் அக்கறையும் அதிகரிக்கும். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு பணிகளில் அதிக கவனம் தேவை. ஒரு சிலருக்கு பதவி உயர்வும் தேடி வரும். அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு தனகாரகனான குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்கள் வாழ்வில் இருந்த சங்கடங்கள் அனைத்தும் மறைந்துவிடும். அதிர்ஷ்ட மழையில் நீங்கள் நனைய போகிறீர்கள். பொன்னும் பொருளும் சேருவதுடன் புதிய சொத்தும் உங்களை வந்து சேரும். செல்வாக்கும் அந்தஸ்து உயரும். ஆறில் சஞ்சரிக்கும் சனி பகவான் சங்கடங்களை எல்லாம் விலக்கி வைப்பார். உடல் பாதிப்பு மறையும். தொழில் வேலையில் உள்ள நெருக்கடி மறையும். எதிரிகள் தொல்லை விலகுவதுடன் வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாகும். செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் நீங்கும். பெண்களுக்கு நினைத்ததை சாதித்துக் கொள்ள முடியும். திருமண வயதினர்களுக்கு நல்ல வரன் அமையும். வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயத்தை கொடுக்கும். மாணவர்களின் விருப்பங்களும் நிறைவேறும். அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் வளம் தரும் மாதமாக இருக்க போகிறது. ஜென்ம கேதுவால் எல்லா விதமான சங்கடங்களையும் அனுபவித்து வந்ததுடன் நோயுடன் போராடி வந்த உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் அவற்றிலிருந்து விடுதலை உண்டாக போகிறது. குருவின் பார்வைக்கு கேது ஆளாவதால் அவரால் எந்த விதமான சங்கடங்களையும் ஏற்படுத்த முடியாது. இனி நீங்கள் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். ஆறில் சஞ்சரிக்கும் சனி பகவானும் சங்கடங்களை எல்லாம் விரட்டி அடிப்பார். தைரியமாக செயல்பட்டு வெற்றியடையும் நிலையையும் ஏற்படுத்துவார். தொழில் வியாபாரத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். விரும்பிய இடமாற்றம் உயர்வு உண்டாகும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களின் கனவும் நனவாகும். பெண்கள் நிலையில் முன்னேற்றம் தோன்றும். ஒரு சிலருக்கு திருமண யோகம் உண்டாகும். தைரியமாக செயல்படும் நிலை ஏற்படும். கடந்த காலத்தில் சந்தித்து வந்த பிரச்சனைகளும் விலகும். மாணவர்களின் மேற்படிப்பு முயற்சிகளிலும் வெற்றி பெறுவார்கள். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நினைத்ததை சாதிக்க இருக்கும். வைகாசி மாதம் உங்களுக்கு யோகமானதாக இருக்கும். சனி பகவான் ஆறில் சஞ்சரித்தாலும் குரு ஒன்பதில் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்ப்பதுடன் மூன்று ஐந்து இட இரண்டாம் இடங்களையும் பார்ப்பதால் இதுவரை இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாம் விலகும். நிறைவேறாமல் போன முயற்சிகளும் இனி நிறைவேறும். தடைப்பட்ட செயல்களில் லாபம் ஏற்படும். இழுபறியாக இருந்த வம்பு வழக்குகளும் சாதகமாகும். செல்வாக்கு உயரும். உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் உண்டான போட்டிகளும் விலகும்.
நண்பர்கள், வாழ்க்கை துணையுடன் தோன்றிய நெருக்கடிகள் நீங்கும். ஜென்ம கேதுவால் ஏற்பட்ட குழப்பம் தீரும். புதிய இடம் வாங்குவது, வாகனம் வாங்குவது போன்ற முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவார்கள். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். பணியாளர்களின் நிலை உயரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றமும் ஏற்படும். பெண்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி சுமூகமான நிலை ஏற்படும். பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். மாணவர்களின் கனவும் நனவாகும். மேலும் பரிகாரமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திர நாட்களில் வீட்டில் விளக்கு ஏற்றி புதன் பகவானை மனமுருகி வழிபடுவதால் தொழில் சிறப்பாக நடக்கும். அதிக லாபம் கிடைக்கும். நவகிரக திருத்தலங்களில் புதன் பகவானுக்கு உரிய திருத்தலம் தான் திருவெண்காடு திருத்தலம். மயிலாடுதுறையிலிருந்து சிதம்பரம் செல்லும் வழியில் சீர்காழியில் அமைந்து இருக்கின்றது. சந்திர பகவான் மனதை ஆள்பவன். மனதின் எண்ண ஓட்டங்களுக்கு காரணம் சந்திர பகவான். புதன் என்றாலே புத்தியை கொடுக்கும் தெய்வம் என்றே பொருள். புதன் பகவானை சந்திரனின் மைந்தன் என்றும் சொல்லுவார்கள். இருவரும் திருவெண்காடு திருத்தலத்தில் தவமிருந்து சிவபெருமானின் அருளை பெற்று தங்களது பாவங்களை போக்கிக் கொண்டார்கள் என்று புராணங்கள் சொல்கின்றன. புதன் பகவானுக்கு உகந்த கிழமைதான் புதன்கிழமை. புதன் பகவானுக்கு உரிய ராசி கன்னி, மிதுனம். புதன் பகவானுக்கு உரிய திசை வடகிழக்கு ஆகும். புதன் பகவானுக்கு உகந்த நிறம் பச்சை, வாகனம் குதிரை. பச்சை பயிரை கொண்டு செய்யப்படும் நெய்வேத்தியம் மிகவும் சிறப்பு தரும். அவருக்கு உகந்த ஆபரணங்கள் மரகதம். புதன் பகவானுக்கு வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சனை செய்வது மிகவும் நன்மையை பயக்கும். மேலும் புதன் பகவானுக்கு உச்சம் பெற்று ஆட்சி செய்யும் மாதமாக புரட்டாசி மாதம் இருக்கிறது. அதே போலவே ஆட்சி பெறும் மாதமாக ஆனி மாதம் விளங்குகின்றது. புதன் பகவானை புதன் ஓரையில் வழிபடுவது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இந்த புதன் ஓரை என்பது புதன் கிழமைகளில் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி, மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி நேரத்தில் இருக்கும். இந்த நேரத்தில் வீட்டில் விளக்கு ஏற்றி புதன் பகவானை மனமுருகி வழிபடுவது மிகவும் சிறப்பானது. புதன்கிழமைகள் என்று இல்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் நாம் வணங்கலாம். நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியது எல்லாம் அப்படியே நடக்கும். புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை நிறம். அதனால்தான் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாத்தப்படுகிறது. புதன் பகவானின் வாகனம் குதிரை. பச்சை பயிறு புதன் பகவானுக்கு விருப்பமான நெய்வேத்தியமாகும். நவ கிரகங்களில் புதன் பகவானை புத்திகாரகன் என்று ஜோதிடங்கள் குறிப்பிடப்படுகின்றன. புத்தி கூர்மையையும் சிறந்த அறிவாற்றலும் ஞானத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகமாகும். இவரை புதன் கிழமைகளில் எளிய விரதம் இருந்து மே- வழிபாடு மேற்கொண்டால் சகல சௌபாக்கியங்களையும் பெற்றுவிடலாம். நவ கிரகங்களில் சூரிய பகவானுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடியவர் புதன் பகவான். இதனால் சூரியனுடைய அருள் புதன் பகவானுக்கு அதிகமாகவே கிடைக்கிறது. புதன் கிழமைகளில் நவகிரக சன்னதிக்கு சென்று ஐந்து விளக்குகள் கொண்ட தீபமேற்றி பச்சை வஸ்திரம் சாற்றி வழிபட்டு வரலாம். பக்தர்களுக்கு பச்சை பேறு போன்றவற்றை தானம் செய்யலாம். இதே போலவே ஒவ்வொரு புதன்கிழமைகளிலும் உங்களால் முடிந்தவரை எளிமையாக வழிபட்டு வந்தால் புதன் பகவானின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். புதன் பகவான் திருமாலுடைய அம்சமாக இருப்பதால் புதன் வழிபாடு மேற்கொள்பவர்களுக்கு செல்வ சேர்க்கையும் அதிகரிக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.